ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாகவும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இட்லிக்கு நல்ல ஒரு காம்பினேஷனில் thakkali chutney எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் thakkali chutney செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல இன்னும் 2 இட்லி கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மண்பானையில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் 7 வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகா நல்லா முருகல் போல் ஆகணும், கருக விட்டுறக்கூடாது. கருகிருச்சு அப்படின்னா கசப்பு தன்மையை கொடுத்துரும். மிளகா வறுப்பட்ட உடனே வேறொரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 3 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக பேபி பிங்க் கலர் அளவுக்கு வதங்கினாவே போதும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்தும் போது thakkali chutney கொஞ்சம் காரம் டேஸ்ட் கொடுக்கும், அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு 3 நார்மல் சைஸ் தக்காளி அதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளியோட பச்சைத்தன்மை போயிடணும். அதாவது தக்காளி நல்லா ஹார்டாக இருக்கும், அது நல்லா வதக்க வதக்கவே நல்லா சாஃப்டாக மாறும். அப்போது கரண்டி வச்சு நல்லா இது போல் அமுக்கி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக மசிச்சது போல் ஆகும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதக்கின உடனே வறுத்து வச்சிருந்த வரமிளகாவையும் இதோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். நான் பாருங்கள் வரமிளகா சேர்த்திருக்கேன். ஏற்கனவே இது நல்லா முருகலாக வறுத்து வச்சுருந்த வரமிளகா தான். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்தி இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், இந்த சூட்லேயே நல்லா வெந்து வரட்டும். நல்லா கலந்துட்டுட்டு ஆற விட்டுறலாம். chutney பாருங்கள், நல்லா முழுமையாக ஆறிருக்கு.
இதை மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். கால் டம்ளரை விட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாருங்கள் லைட்டாக கொரகொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் திக்காகவும் இருக்குது. இதை இப்படியே கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கலந்து ஊற்றிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றியிருக்கேன். இது இன்னமும் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு கலந்துட்டு ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான thakkali chutney ரெடி ஆயிடுச்சு. இதில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகா போட்டு வதக்கிட்டு அதையுமே சட்னியோட சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். இன்றைக்கி நான் இந்த சட்னியை இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே thakkali chutney செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.